Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். வேண்டியது எதுவென்று நான் அறியேன், நீயே அறிவாய், நீயே அருள்வாய். ஓம் நமச்சிவாய வாழ்க. என் அன்பு மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அன்பு வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு என்னென்ன செய்ய போகிறார், எப்படியான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்திருக்கிற விரயச்சனி உங்களது மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதில் எல்லாமே கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும், ஏற்பட்டிருக்கும். அதாவது கொஞ்சம் அறிகுறி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு வருஷமாவே கொஞ்சம் சில விஷயங்கள்ல பிரச்சனை காரணமே தெரியாம ஏற்படுவதை நீங்க பார்த்திருப்பீங்க. கொஞ்சம் வேலை போயிருக்கும், இல்லைன்னா வேலையில இருந்த சம்பளம் குறைஞ்சிருக்கும், தொழில வருமானம் குறையும், தொழில லாபம் குறையும், கொஞ்சம் நஷ்டத்துல வரும். குடும்ப பிரச்சனைகளால சில டைம்ல நீங்க கடன் வாங்குவீங்க. தவணை, மாத தவணை கட்ட வேண்டி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, வருமானம் குறைஞ்சதால கடன் வாங்கியிருப்பீங்க. இப்ப அந்த கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி லட்சக்கணக்கான பணத்தையோ கோடிக்கணக்கான பணத்தையோ நீங்க பார்த்திருப்பீங்க. அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த பணத்தை எல்லாம் செலவு செய்யக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம் போயிட்டு இருக்கு. அதாவது விரயச்சனி, ஏழரை சனி உங்களுக்கு இப்ப நடந்துகிட்டு இருந்தாலும் விரயச்சனில சம்பாரிச்ச பணத்தை எல்லாம் செலவு பண்ணணும். ஏதோ ஒரு வகையில, அது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ செலவு பண்ணியே ஆகணும். அப்ப நீங்க எந்த செலவை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க? இப்ப நீங்க மதியால அதை தேர்ந்தெடுத்து விடலாம். நல்ல செலவுகளாக, சுப செலவுகளாக அதை மாற்றிக்கொள்வது புத்திசாலித்தனம். அதனால இந்த காலகட்டத்துல கொஞ்சம் விரய செலவுகள் ஆகலாம், தேவையில்லாத செலவுகள் வரக்கூடிய அமைப்பு இருந்திருக்கும். ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, இந்த ஆண்டு முழுவதும் அந்த பாதிப்பு இருக்குமா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா உங்களது மதியால் இந்த ஆண்டை கொஞ்சம் யோகமான ஆண்டா மாத்திக்கலாம். ஏன்னா குரு பகவான் ஒரு அற்புதமான இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். இந்த பிரபஞ்சம் குரு பகவானை அனுப்பி வைத்திருக்கிறது. உங்கள் கதவை தட்டுகிறது பிரபஞ்சம். வாசல்ல நிக்கிறது யாரு? அதிர்ஷ்ட தேவதை. புரிகிறதா உங்களுக்கு? அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை யோகமான ஆண்டாக இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதுபோல ராசியில ராகு பயணம் செய்கிறார். நல்ல பெயரையும் புகழையும் தொழில லாபத்தையும் அள்ளித்தரக்கூடிய அமைப்பு. ஒரு நல்ல நிறுவனத்துல வேலைக்காக நீங்க முயற்சி பண்ணலாம், வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணலாம், அதுபோல அரசு துறையில நீங்க முயற்சி பண்ணலாம். அப்ப அது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். மீன ராசி அப்படின்னா நீர் ராசி. ராகு நீர் ராசியில பயணம் செய்கிறார். அதுபோல சனி பகவான் பனிரெண்டாம் வீட்டில் விரயச்சனியாக ஆட்சி பெற்று பயணம் செய்கிறார். அதனால சில வேலைகள்ல விரைய செலவு நடந்தாலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. விரை செலவு ஆகுதே அப்படின்னு கவலைப்படாதீங்க, அது யோகமான பண வரவாக கூட இருக்கலாம். அதுபோல மாணவ மாணவிகள் படிப்புல கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அடுத்தது பார்த்தோம்னா குடும்பஸ்தானமான இரண்டாவது வீட்டில் பயணம் செய்கிற குரு பகவானால் நீங்க நினைச்ச காரியத்தை முடிச்சுக்கலாம். எந்த காரியத்துல இறங்கினாலும் அது வெற்றி தான். நல்ல தனவரவு உங்களுக்கு கிடைக்கும். அதுபோல கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா சேமிப்பு உயரும். கடன் பிரச்சனை பயங்கரமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஒரு சரியான காலகட்டம். திடீர் திடீர்னு வரக்கூடிய செலவுகள் எல்லாம் பார்த்து கொஞ்சம் மிரண்டிருப்பீங்க, எப்படி இப்படிலாம் வருது, இது நினைச்சே பார்க்க முடியாத செலவாச்சே அப்படின்னு. எல்லாமே இந்த ஏழரை சனி தான் கொஞ்சம் திருவிளையாடலை நடத்துவார். கொஞ்சம் புத்திசாலித்தனமா நீங்க யோசிச்சீங்கன்னா கடன் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி சேமிப்பை நீங்கள் உருவாக்கலாம். அதற்கான அற்புதமான காலம் இது. அதுபோல திருமண சுபகாரியம் கைகூடி வரும். இந்த ஆண்டு நல்ல வேலைக்கு நீங்க முயற்சி பண்ணலாம், நான் சொன்ன மாதிரி. அதுபோல எந்த துறையில ஆசைப்படுறீங்களோ அந்த துறைக்கு நீங்க முயற்சி பண்ணலாம். எந்த தொழிலுக்கு ஆசைப்படுறீங்களோ அதை முயற்சி பண்ணுங்க. மாணவ மாணவிகள்லாம் ஒரு நல்ல துறையை தேர்ந்தெடுத்து எதிர்காலத்துல எது மிக பிரம்மாண்டமான வருமானத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு அந்த படிப்பை நீங்க தொடங்குனீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அதில் சந்திக்கலாம். வருமானம் அபரிதமா இருக்கும். பொருளாதார நெருக்கடிகள் முடிவுக்கு வரும். மீனராசி நண்பர்களுக்கு இந்த பதற்றமே பாதி பிரச்சனைக்கு வழி வகுத்துரும். என் அன்பு மீனராசி நண்பர்களே, தோழிகளே, குரு பகவான் இருக்கிறார், இந்த பிரபஞ்சம் இருக்கிறது. இறைவனை நம்புங்கள். ஆன்மீக பயணத்தில் இந்த ஏழரை ஆண்டுகள் நீங்கள் ஈடுபடுவது மிக மிக நல்லது. இது வரைக்கும் கொஞ்சம் பட்டும் படாமலும் இருந்திருப்பீங்க. ஆனா அந்த பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கிட்டு நமக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே கண்டிப்பா பல பிரச்சனைகளுக்கு தானா உங்களுக்கு தீர்வு கிடைச்சிடும். நீங்க பொதுவா ஒரு பிரபஞ்ச விதியை மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு எழுந்து நிற்பீங்க சிங்கம் மாதிரி. என்னன்னா நம்மளுடைய வாழ்க்கையில இன்பம், துன்பம், கஷ்டம், நஷ்டம், துரோகம், அவமானம், இது எல்லாத்துக்கும் காரணம் ஜோதிட சாஸ்திரம், கிரக அமைப்பு தான் காரணம். இதை உங்க அனுபவத்திலையும் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே ஜாதகரை பார்க்கணும் அப்படின்னு நம்ம குடும்பத்துல முன்னோர்கள் சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்துல அதிகம் பேருக்கு ஜாதகத்துல நம்பிக்கை இல்லைனாலும் நம்ம குடும்பத்துல மூத்த குடி மக்கள் இருந்தாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, தாத்தா பாட்டி அப்பா அம்மா கண்டிப்பா நம்ம ஜாதகத்தை போய் பார்க்கோம் அப்படிம்பாங்க. ஒரு கஷ்ட காலத்துல அங்க போய் பார்க்கும்போது தான் தெரியும் நமக்கு இதெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் நடக்க போகுது, நம்ம இப்படி இருந்திருக்கலாம், இப்படி இருக்கணும் அப்படின்னு. அப்ப நீங்களே புரிஞ்சுக்கலாம், நமக்கும் நம்முடைய ஜாதகத்துக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நமது முன்னோர்களுக்கும் சித்தர்களுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருப்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருக்கலாம். அப்ப நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கிறது. அது சிவனாக இருக்கலாம், அது பிரபஞ்சமாக இருக்கலாம், அது இயற்கையாக இருக்கலாம், அது சூரியனாக இருக்கலாம், அல்லது ஒன்பது கிரகங்களாக இருக்கலாம். இப்படி ஏதோ ஒன்று நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் திட்டமிட்டபடி, இதுதான் இங்க ட்விஸ்டே, நம்முடைய வாழ்க்கை ஏற்கனவே எழுதி வைத்தாகிவிட்டது. அப்ப இது எவ்வளவு பெரிய வியப்பு பாத்தீங்களா? அப்ப நமக்கு முன்னாடியே தெரியும் நம்முடைய வாழ்க்கையே இப்படிதான் பயணிக்க போகுது அப்படின்னு. அப்ப இந்த பயணம் நமக்கு முன்னாடியே தெரியும் போது அப்ப ஏதோ ஒன்று இருக்குதானே. அப்ப எவ்வளவு பெரிய விதிகள் ஏற்பட்டாலும் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அதை மாற்றக்கூடிய சக்தி ஒன்று இருக்கிறது. அதனுடைய அருள் நமக்கு கிடைச்சா போதும். ஏதாவது நமக்கு நல்ல யோகமான திசைகள் நடக்கும்போது பாத்தீங்கன்னா எல்லாமே சாதகமா நடக்கும், டக்கு டக்குன்னு வெற்றிகரமா நடந்து முடியும். அதே சமயத்துல யோகமான திசையில சில கெட்ட ஆதிபத்திய புத்திகள் இருந்ததுன்னா திடீர் சறுக்கல், தோல்வி, எதிர்பாராத நஷ்டம், நோய் நொடிகள் இப்படியெல்லாம் வந்துகிட்டே இருக்கும் நமக்கு அடிக்கடி. அப்ப இது போல காலகட்டத்துல தான் நமக்கு இந்த பிரபஞ்சத்தை, நமக்கு மேல இருக்கிற சக்தியை, சிவனை நம்ம நம்ப வேண்டிய அவசியமாகிறது. அப்ப இது மாதிரியான காலகட்டத்துல அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி போன்ற நாட்கள்ல காலை மாலை ரெண்டு வேளையிலையும் நம்ம வீட்டுல சாம்பிராணி தூவி வாசனை வரவழைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதிர்ஷ்ட தேவதை வாசல்ல இருக்காங்க அப்படின்னா நம்ம வீட்டுல வாசனைகள் இருந்தா மட்டும்தான் உள்ள வருவாங்க. அலங்கோலமா கெட்ட வாடைகள் நம்ம வீட்டுல வந்ததுன்னா கண்டிப்பா வந்த வழியா திரும்பி போயிடுவாங்க. அப்ப எவ்வளவு பெரிய விதியாக இருந்தாலும் அதை மாற்றக்கூடிய மதி நம்ம கையிலயும் இருக்கு. அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா சாம்பிராணி, தீப தூபம், வீட்டை அலங்கரிச்சு வைக்கிறது, வாசல் முன்னாடி பச்சரிசி மாவால கோலம் போட்டு தாமரை பூ வைக்கிறது, அருகால சக்தி வாய்ந்த அந்த கோலங்கள்லாம் பச்சரிசி மாவால போடுறது, காலையிலையும் மாலையிலையும் தீபமேற்றி வைப்பது. அப்ப இது போல சில பூஜை சம்பந்தமான விஷயங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம சாம்பிராணி பொடியில இந்த கருவேலம் பொடி, வெண்கடுகு தூள் இதை சேர்த்து கலந்து வீடு முழுக்க அந்த புகையை காட்டினீங்கன்னா, அது மட்டும் இல்ல அலுவலகத்திலையும் இந்த தூப தீப புகையை காட்டினீங்கன்னா திருஷ்டி, தீய சக்திகள், வயிற்றெரிச்சல்கள், உங்களை அழுத்திக்கிட்டே இருக்குல்ல ஏதோ ஒரு எதிர்மறை சக்திகள், இதெல்லாம் வெளியே போயிடும். அப்ப இது மாதிரியான விஷயங்கள் உங்களால செய்ய முடியல அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்க. Goodbaby இவங்க சுத்தமான தரமான பொருட்களை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணி பூஜை சம்பந்தமான பொருட்கள் என்னென்ன இருக்கு எல்லாமே புதுவிதமா இந்த காலகட்டத்துக்கு ஏத்தது மாதிரி சக்தி வாய்ந்த பொருட்களை இவங்க வச்சிருக்காங்க. முடிஞ்சா இவங்கள்ட்ட வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப அது மட்டும் இல்லாம அனைத்து விசேஷங்களுக்கும் பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாயிடுச்சு. இப்ப பஞ்சதீப எண்ணெய் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், கேள்விப்படாமலும் இருக்கலாம். அதாவது ஐந்து தீப எண்ணெய்களை சேர்த்து பயன்படுத்துறது தான். விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இலுப்ப எண்ணெய், நெய், நான்கு எண்ணெய்களும் ஒரு பசுமாட்டு நெய்யும் சேர்த்து உருவாக்கக்கூடியதான் இந்த பஞ்சதீப எண்ணெய். அந்த காலத்துல ஏவல், பில்லி சூனியம், செய்வினை, துஷ்ட சக்திகளுடைய தொல்லையிலிருந்து வெளியில வர்றதுக்கு ஐந்து எண்ணெய்களை சேர்த்து கொளுத்தி பரிகாரங்களை செய்வாங்க. அது தனிநபர் மட்டும் இல்ல, வீட்டுல மட்டும் இல்ல, கோவில்லையும் இது மாதிரியான பரிகாரத்தை செய்வாங்க. அதுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாள் நேரத்துல இதை ஏற்றி வழிபடுவார்கள். இன்னும் சொல்லப்போனா அனுபவம் வாய்ந்த சில தாந்திரிகர்கள்லாம் இதை தொடர்ந்து செய்வாங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. இது பஞ்சபூத சக்திகளை நமக்கு சாதகமா பயன்படுத்துறது தான் இந்த பஞ்சகாவிய, இந்த பஞ்சதீப எண்ணெயை நம்ம ஏற்றி வைப்பது. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா நேரடி அல்லது மறைமுக எதிரிகளோட தொல்லை நீங்கும். நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் இந்த நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஐந்து பஞ்சபூதத்தை வச்சுதான் நம்ம தொழில் செய்வோம். அப்ப அதனுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அதற்கான மரியாதையை நம்ம செஞ்சது மாதிரி. அப்ப நம்ம அந்த மரியாதை கொடுக்கும்போது இந்த பிரபஞ்சமே ஒன்பது நவக்கிரகங்கள் மூலியமாக நமக்கான சக்தியை அது கொடுக்கும். அப்ப பல பிரச்சனைகளிலிருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா இந்த பஞ்சதீப எண்ணெயை ஊத்தி தீபமேற்றி வழிபட்டால் நிச்சயம் பலன்கள் கிடைக்கும். அதுபோல திடீர் விபத்துகள், மருத்துவ செலவுகள், கையில இருக்கிற பணம், செல்வம், பொருள் இதெல்லாம் இழக்கிறது. அப்ப இது மாதிரியான காலகட்டத்துல நம்முடைய கிரகங்கள் நீச்ச கிரகமாக இருக்கலாம், அல்லது திசை புக்தி இது மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கெட்ட தசா புத்திகள் ஓடிக்கிட்டு இருக்கலாம். அதனாலதான் இது மாதிரியான கெட்ட விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்கும். காரியத்தடை, வீண் வம்புகள், மனக்குழப்பம், அதுபோல பொருள் நஷ்டம், இதெல்லாம் நமக்கு ஏற்பட்டதுன்னா அந்த பஞ்சதீப எண்ணெயை நம்ம வீட்லயும் அலுவலகத்திலையும் கோவில்லையும் ஏற்றும் போது அதிலிருந்து மீளக்கூடிய சக்தியை இந்த எண்ணெய் கொடுக்கும். பட்ட காலிலே படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல கெட்ட திசைகள், நீச்ச அம்சம், கண் திருஷ்டி, பொறாமை இதெல்லாம் சேர்ந்துதான் நம்மளை ரொம்ப அழுத்தும். நம்ம வாழ்க்கையில முன்னேறவே விடாத அளவுக்கு அதெல்லாம் தடைகளை ஏற்படுத்தும். இதெல்லாம் உணர்ந்தவர்களால் மட்டும்தான் இது உண்மைன்னு புரிஞ்சிக்க முடியும். பல பேர் இதெல்லாம் நம்புறதே இல்லை. கந்திஷ்டினா நம்புறதே இல்லை. நம்ம கையில இருக்கு வாழ்வும் தாழ்வும் அப்படின்னு. நல்லா இருக்கிற நமக்கு திடீர்னு ஜுரம் வந்துடும், ஒரு நோய் வந்துடும், ஒரு கஷ்டம் வந்துடும், ஒரு கடன் வந்துடும். அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த போட்டி, பொறாமை, கந்திஷ்டி. அப்ப இதை நீங்க நம்பியே ஆகணும். அதுபோல கிரக திசா புத்திகள் அமைப்புகள் வலுவாகவும் யோகமாகவும் இருந்தா இந்த கந்திஷ்டியோட வேகம் தணிஞ்சிரும். ஒருவேளை வலுவா இல்லை அப்படின்னா இது மாதிரியான பரிகாரங்களை நம்ம செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால அந்த அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய், வெள்ளிக்கிழமையில மாலை ஆறு மணிக்கு மேல வீட்லயோ அல்லது கோவில்லையோ இந்த பஞ்சதீப எண்ணெயை ஏத்துங்க. உங்கள்கிட்ட இருக்கிற துஷ்ட சக்திகள் நீங்கி சுபிட்சங்கள் பெருகும். அது மட்டும் இல்ல, எதிரிகள் ஒழிவார்கள். உங்க வாழ்க்கையில வலிமை அதிகரிக்கும். கடன், திருமண தடை இதெல்லாம் தீர்றதுக்கு நரசிம்மருக்கு பஞ்சதீப எண்ணெயை ஏற்றி வழிபடுங்க. கடலூர் மாவட்டம் சிங்கிரிகுடியில பதினாறு திருக்கரங்களுடன் ரணியனை சம்ஹாரம் செய்த நிலையில நரசிம்மர் உக்கிரமாக அருள்பாலிக்கிறார். அங்க போயிட்டு பஞ்சதீப எண்ணெயை ஏத்துங்க. ஏகப்பட்ட பிரச்சனையிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். மனநிலை பாதிப்பு, கடன் தொல்லை, திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில நஷ்டம், எதிரிகளால் தொந்தரவு, கிரக தோஷங்கள், இவங்கெல்லாம் இந்த கோவிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க. இந்த நரசிம்மர் கோவிலுக்கு போறது மட்டும் இல்லாம இந்த பஞ்சதீப எண்ணெயை தானமா கொடுக்கலாம், அல்லது பஞ்சதீப எண்ணெயை ஏற்றி வச்சுட்டு கும்பிட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் அது ஏற்படுத்தும். இந்த கோவில்ல ஒரே மூலஸ்தானத்துல மூன்று நரசிம்மர் அருள் கொடுப்பார்கள். இது எங்கேயுமே பார்க்க முடியாது. மிக மிக அரிதான ஒரு இடம் அந்த இடம். அப்ப மற்ற நரசிம்மர் தலங்களை விட சிறப்பு வாய்ந்ததாக இந்த தலம் இருக்கு. இங்க போயிட்டு வந்தா திருமண தடை, கடன் தொல்லையால் அவதிப்படுறவங்க இவங்கெல்லாம் செவ்வாய்க்கிழமையில சிங்கிரி குடியில இருக்கிற நரசிம்மர் கோவில்ல போயிட்டு நெய் தீபம் இல்லைன்னா இந்த பஞ்ச தீப எண்ணெய் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடப்பதை எவ்வளவு பெரிய கந்திஷ்டியாலும் எதிரிகளாலும் துரோகிகளாலும் உங்களை தடுக்கவே முடியாது. உங்க வாழ்க்கை அப்படியே நிமிர்ந்து நிற்கும். இப்ப பஞ்சதீப எண்ணெயிலையும் பல கலப்படம் இப்போது கலந்து கொண்டிருக்கிறது. பஞ்சதீப எண்ணெயில மட்டும் இல்ல, உணவு சார்ந்த பொருட்களையும் சரி பூஜை பொருட்களையும் பல கலப்படம் வந்துருச்சு. கலப்படமே இல்லாம சுத்தமான பூஜை பொருட்கள் வேணும் அப்படின்னா இந்த Goodbaby அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. தரமான பூஜை பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னாடி உங்க கூட ஒரு தகவலை நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்றேன். இதை நீங்க தேவைப்பட்டா எடுத்துக்கலாம். இது ஒரு விளம்பரம் தான். நம்ம பூஜை பொருட்களை நம்ம கடையில வாங்குவோம், பக்கத்தில் உள்ள கடையில இல்ல சூப்பர் மார்க்கெட்ல வாங்குவோம். அதெல்லாம் தரமான பொருட்களா இருக்கா அப்படின்னா ரொம்பவே கேள்விக்குறிதான். பல கலப்படம் இன்னைக்கு பூஜை பொருட்கள்லையும் இருக்கு. ஏன்னா தரமான சுத்தமான பொருட்களை நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போதுதான் அந்த பிரபஞ்சத்தின் பலனை நம்ம முழுமையா அடைய முடியும். பூஜையை கூட நம்ம கடமைக்காக செய்யக்கூடாது. அப்படி நமக்கு தரமான பொருள் வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வில்லேஜ் பேபிஸ் இவங்க குட் பேபிங்கிற பிராண்ட்ல பல பூஜை பொருட்களை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. வித்தியாசமா இது வரைக்கும் யாருமே தயாரிக்காத நம்ம பாரம்பரியமான பச்சரிசி கோலமாவை ஒன்பது விதமான பூஜை பொருட்களை கலந்து ரெடி பண்ணிருக்காங்க. உண்மையா வித்தியாசமா இருக்குங்க. அது மாதிரி கட்டியாவும் அவங்க ரெடி பண்ணிருக்காங்க, பவுடராவும் இருக்கு அவங்கள்ட்ட. அடுத்தது காவி பவுடர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகவும் அற்புதமான சக்தி கொண்ட, ஏன்னா ஆன்மீகத்துல மிக அருமையான இடத்தை பிடிச்சிருக்கிற காவி பவுடரும் அவங்கள்ட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பசுமாட்டோடைய சாணம், கோமியம், நெய், பால், தயிர் கலந்த பஞ்சகாவிய விளக்கு இன்னைக்கு இது ரொம்பவே பிரபலம். அபரிதமான சக்தி உள்ளது இந்த பஞ்சகாவிய விளக்குக்கு. அதுவும் இவங்கள்ட்ட இருக்கு. கப்பு சாம்பிராணி, நம்ம வீடு முழுவதும் சாம்பிராணி வாசனை பரவி கெட்ட சக்தி எல்லாம் போகிறதுக்கான ஒரு அருமையான சாம்பிராணி தான் இந்த கப்பு சாம்பிராணி. அதுவும் இவங்ககிட்ட இருக்கு. பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி கொண்ட பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் நம்ம பாக்கெட்லயும் வச்சுக்கலாம், பர்ஸ்லயும் வச்சுக்கலாம், நம்ம பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம். அது மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் நம்ம வச்சுக்கலாம். பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி இருக்கு இருக்கு. பஞ்சபூதங்களுடைய அருள் கிடைக்க பஞ்சதீப எண்ணெய் இன்னைக்கு ரொம்பவே பிரபலம். இது நம்ம கடையில வாங்கும்போது கலப்படம் அதிகமா இருக்கும். கலப்படம் அதிகமா இருக்கிறதுனால தான் உங்க கம்மியா கொடுக்குறாங்க. இவங்க சுத்தமான செக்கில் ஆட்டின நான்கு எண்ணெய்கள், அதாவது விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், இப்படி நான்கு எண்ணெய்களை பயன்படுத்துறாங்க. அதோட சேர்த்து நெய், பஞ்சதீப எண்ணெயும் இவங்க ரெடி பண்றாங்க. சுத்தமா தரமானதா இருக்கு. அது மாதிரி மூன்று எண்ணெய் கலந்த தீப எண்ணெய் அருமையா இருக்குங்க. நீங்க வாங்கி யூஸ் பண்ணாதான் இதனுடைய பலன் உங்களுக்கு புரியும். அது மாதிரி மூலிகை வத்தி ஒன்றரை மணி நேரம் இந்த வத்தி எரியும். இப்படி தரமான விலையில தரமான பூஜை பொருட்கள் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உண்மையா நம்ப தகுந்த ஒரு பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. அதனால குரு பகவானை ராசிநாதனால் கொண்ட மீனராசி நண்பர்களுக்கு குரு பகவான் அற்புதமான வாய்ப்புகளை கொடுக்கிறார். உங்களின் மதிப்பு, மரியாதை, புகழ், அதுபோல எந்த காரியத்துல தொட்டாலும் வெற்றி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கொஞ்சம் நீங்க ரகசியமாக இந்த காலகட்டத்தில் இருக்கிறது நல்லது. ரகசியம்னா எந்த ஒரு முன்னேற்றத்தையும் வெளியில காட்டிக்காம எதன் மூலியமா வருமானம் வருகிறதோ, எப்படி உங்களுக்கு பணம் வருகிறதோ அதையெல்லாம் கொஞ்சம் வெளியில சொல்லாம நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ உங்களால சும்மா இருக்க முடியாது. இருந்தாலும் பல ரகசியங்களை மறைத்து வைக்கக்கூடிய காலகட்டம் இது. அதுபோல ராசியில ராகு பயணம் செய்கிறார். நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டு. ஆனால் போராட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த ஏழரை வருஷத்துக்கு இருக்கும். போராடித்தான் ஜெயிக்கணும். பல பிரச்சனைகள் தானா வரும். கொஞ்சம் நிதானமா சூதானமா இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் ஈஸியா விலகிட்டு போயிட்டே இருக்கலாம். துரோகங்கள் நடக்கலாம், வேலையில உள்ளடி வேலை நடக்கலாம், குடும்பத்துக்குள்ளார சில பேர் பிரச்சனைகளை தூண்டி விடலாம், வேலை செய்யற இடத்துல இது மாதிரியான சூழ்ச்சிகள் நடக்கும். அதுபோல அரசியல்ல அரசு துறையில இருக்கிறவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சதிகள் நடக்கக்கூடிய ஆண்டு இது. என் அன்பு மீனராசி நண்பர்களுக்கு பல தரப்பட்ட முனைகளிலிருந்து சதிகள் நடக்கலாம், துரோகங்கள் நடக்கலாம். அதனால வேலைக்கு போற பெண்கள் குறிப்பா மிக மிக எச்சரிக்கையோடு இருக்கணும். என் அன்பு தோழிகளே, யாரையும் நம்பாதீங்க. இந்த ஆண்டு யாரை நம்பினாலும் உங்க குடும்ப கௌரவத்துக்கு பிரச்சனை வந்துடும். அதனால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு சமுதாயத்தில் வேலை செய்யற இடத்துல நண்பர்களிடம், உறவினர்களிடம், அல்லது எந்த இடத்துக்கு போனாலும், ஒரு மளிகை கடைக்கு போனாலும் அல்லது ஒரு பீச் பார்க் அப்படி போனாலும், உறவினர் வீட்டு திருமணம் சுப நிகழ்ச்சிகளுக்கு போனாலும், கடைகளுக்கு ஜவுளி ஸ்டோர் எங்க போனாலும் ஆண்களால உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கு. குறிப்பா குடும்ப கௌரவத்துக்கு பிரச்சனை வரும். ஊரை விட்டு நாடு விட்டு தேசம் விட்டு தேசம் போக வேண்டிய அமைப்பு உருவாகும். அதனால என் அன்பு மீனராசி தோழிகள் குறிப்பா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அதுபோல ஆண்களுக்கும் தான் என் அன்பு நண்பர்களும் ரொம்ப எச்சரிக்கையோட இருங்க. அடுத்த பாலினத்தவரால், அதாவது பெண்களாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டில் விரயச்சனி, அப்ப கோர்ட்டு கேசு செலவு, இப்படி செலவுகளை உருவாக்கும், தேவையில்லாத செலவுகளை கொண்டு வரும். யாரையாவது நம்பி நீங்க லஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணும்போது நான் அந்த வேலையை முடிச்சு தரேன், அந்த வேலையை முடிச்சு தரேன் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட பணத்தை பிடுங்க முயற்சி பண்ணுவாங்க. தொழிலில் அதிக முதலீடு போடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அதுபோல வெளிநாட்டுக்கு பணத்தை கட்டி போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அனைத்து தரப்பட்ட மீனராசி நண்பர்களும் தோழிகளும் இந்த காலகட்டத்துல பண விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். அதுபோல குடும்ப விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. மூன்றாவது நபரை எந்த ஒரு பிரச்சனைக்கும் தலையிட வைக்க வேண்டாம். அடிக்கடி இந்த பிரச்சனைகள் வரும்போது, மன உளைச்சல் மனக்குழப்பம் வரும்போது கண்டிப்பா செவ்வாய் வெள்ளிக்கிழமையில கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்க. அதாவது படிங்க. இல்லைன்னா அந்த பாட்டை ரெக்கார்ட்ல ஓட விட்டு செல்லுலயோ கம்ப்யூட்டர்லயோ டிவிலையோ தினமும் ஆறு மணிக்கு ஏதாவது ஒரு டிவியில ஓடிட்டு இருக்கும் அந்த பாட்டு, கந்த சஷ்டி கவசம், சஷ்டியை நோக்க சரவண பவார் அப்படிங்கிற பாட்டு. அதை கேட்கும் போதே நம்ம தெய்வ பக்தி பொங்கி வரும். அப்படி ஒரு பாடல். அந்த நேரத்துல ஒரு தீபம் ஏற்றி முருகனை மனசுல நினைச்சுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் ஒரு தியானம் மாதிரி சொல்லிட்டு இருங்க. இந்த மாதிரியான காலகட்டத்தில் நீங்கள் அடிக்கடி கோவிலுக்கு போகிறது நல்லது. நம்ம கஷ்டப்படுற நேரத்தில் தான் கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. நம்ம சந்தோஷமா இருக்கிற நேரத்தில் கோவிலுக்கு போகலாம். ஏதாவது சுபகாரியங்கள் செய்யணும்னா அதுக்கு முன்னாடி கோவிலுக்கு போயிட்டு வரலாம். இல்லை ஏதாவது தொடங்கணும்னா நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரலாம், பூஜை செய்யலாம். அப்போ நீங்கள் அடிக்கடி இந்த கோவிலுக்கு பூஜையில் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய் வெள்ளிக்கிழமையில கந்த சஷ்டி கவசம் படிங்க. ஒரு அற்புதமான மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில அது ஏற்படுத்தும். எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் அது சரி செய்யும். நம்மள நிறைய பேருக்கு எவ்வளவு கோயிலுக்கு போனாலும், எவ்வளவு சாமி கும்பிட்டாலும், எவ்வளவு பூஜைகள் செஞ்சாலும், பரிகாரங்கள் செஞ்சாலும் அந்த வினைகள், பாவ வினைகள்லாம் தீர்றதே இல்லை. ஏன்னா முன்னோர்கள் செய்த பாவங்கள் நம்ம முற்பிறவில அல்லது முன்ஜென்மத்துல ஏதோ தெரியாம செய்த பாவங்கள் எல்லாமே இந்த ஜென்மத்துல நம்ம அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்ப இது மாதிரியான காலகட்டத்துல நம்முடைய பாவங்கள் சுத்தமா போகல அப்படின்னா நம்முடைய நட்சத்திர நாட்கள்ல பிறந்த சித்தர்களை நம்ம வணங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா இன்னைக்கு கடவுளையே நேரில் பார்த்தவர்கள் அல்லது கடவுளுடைய அருளை பெற்றவர்கள், வரத்தை பெற்றவர்கள் சித்தர்கள். அதனால மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர்கள் சித்தர்கள். அப்ப அவர்களுடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டு வர்றது நல்லது. அது மட்டும் இல்லாம நம்முடைய நட்சத்திர நாட்கள்ல பிறந்த சித்தரை போய் பார்க்கணும். அப்ப அதனாலதான் உங்கள் நட்சத்திரத்துக்கான சித்தர்களை நீங்க வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் வணங்க வேண்டிய சித்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோதி முனி. ஜோதி வடிவில இவர் ஜீவனாக இருக்கிறார். அதனால இவருக்கு எந்த ஜீவ சமாதியும் இல்லை. வீட்டுல தீபமேற்றி வழிபட்டாலே அங்கு அவரது அருள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கான சித்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா தமரகர் சித்தர். இவரும் நேரடியா காற்றில் ஐக்கியமாகி விட்டதாக வரலாறு கூறுகிறது. இவரை சிவாலயத்துல ஒலிக்கிற இசை வாத்தியங்கள்ல ஏழாம் ஓசையில் ஒளியாக வந்து இறைவனுக்கு இசை முழக்கத்தால் சேவை செய்வார் அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது வரலாறு. அதனால வீட்டிலேயே ஒரு சின்ன மணி ஓசையில அவரை வரவழைத்ததாக நினைத்து பாவித்து வேண்டினால் கண்டிப்பா அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு தமரகர் சித்தர் அற்புதங்களை நிகழ்த்துவார் உங்க வாழ்க்கையில. அடுத்தது ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான சித்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுந்தரானந்தர். இவருடைய ஜீவசமாதி மதுரையில இருக்கு. போயிட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில இவர் ஏற்படுத்துவார். அப்ப எங்களால போக முடியல, இந்த சமாதிக்கெல்லாம் எங்களால போக முடியல அப்படின்னா உங்க வீட்டு பூஜை அறையே போதும். ஒரு வெள்ளை துணியை விரிச்சு அதுல உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் உங்கள் நட்சத்திரத்துக்கான சித்தருடைய பேரை சொல்லி நமக நமக ஓம் சுந்தரானந்தர் நமக, ஓம் சுந்தரானந்தர் நமக, ஓம் தமரகர் சித்தர் நமக, ஓம் ஜோதிமுனி நமக அப்படின்னு சொல்லி வணங்குங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். மன தூய்மையும் உடல் தூய்மையும் கர்ம தூய்மையும் கொண்டு ஒரு தனி அறையில ஒற்றை தீபமேற்றி மன நிறைவோடு நம்பிக்கையோடு உங்கள் சித்தரை நீங்கள் வணங்கி வாருங்கள். நிச்சயம் அவர்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். கடவுள்கள் இறைவன்கள் எல்லாம் அவரவர்களுடைய பாவ கர்மாவிற்கு கொஞ்சம் தயங்கி உங்களுக்கு துணைக்கு வர எளிதில் முடிவெடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த சித்தர்கள் அழைத்த உடனே, கூப்பிட்ட உடனே வந்துருவாங்க. ஏன்னா சித்தர்கள் நேரடியாக தெய்வ வரங்களை பெற்றவர்கள், தவமிருந்து தெய்வங்களை நேரில் பார்த்தவர்கள். அதனால நம்ம கேட்டதெல்லாம் கடவுளிடம் பெற்றுக் கொடுப்பார்கள் இந்த சித்தர்கள். அதுபோல சித்தருக்கு பூஜை செய்யறவங்க, இந்த முன்னோர்கள் நம்ம வீட்டுல இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு திதி கொடுக்க வேண்டியதில்லை, அதற்கான பலன் கிடைக்கும். ஒரு அரை மணி நேரமாவது வீட்டுல தியான நிலையில இருந்து அவர்களை வழிபட்டால் கண்டிப்பா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். மீனராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கிற பிரச்சனைகள்லாம் குறையும். அலுவலகத்துல உயரதிகாரிகளுடன் இருந்த மனஸ்தாபம் குறையும். புதிய வேலைக்கு முயற்சி செய்யலாம், நல்ல வேலையா கிடைக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உருவாகும். குடும்ப பிரச்சனைகளை நீங்க கவனமா கையாளணும். கடன் பிரச்சனை நீங்கும். அதுபோல பண வரவு ஏதாவது ஒரு வழியில வந்துகிட்டே இருக்கும். சுபகாரிய தடைகள் நீங்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் நடக்கும். பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி, அப்ப நீங்க பணம் அபரிதமா வருது அப்படின்னு சொல்றீங்க, ஆனா சராசரி வாழ்க்கைக்கே போராடுறோம், நாங்க எங்க கோடீஸ்வரரா ஆக போறோம், பணக்காரன் ஆக போறோம் அப்படின்னு பல பேர் நம்பிக்கையை இழந்து விட்டோம் இப்ப. ஆனா முறையான உழைப்பாலும் புதிய சிந்தனையாலும் எந்த தொழில் மூலியமாகவும் கோடீஸ்வரராக முடியும் இந்த காலகட்டத்துல. ஆனால் உண்மையான உழைப்பும் நேர்மையும் ஆன்மீக வழிபாடும் கண்டிப்பா உங்களை மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும். பலருடைய ஜாதகத்துல கோடீஸ்வர யோகம் இருக்கு, ஆனா எல்லாருமே பெரிய பணக்காரனா ஆகிறது இல்லை. எல்லா வாழ்க்கையிலும் நல்ல நேரம் அப்படிங்கிறது உண்டு, ஆனா எல்லாராலையும் பணக்காரரா கோடீஸ்வரனா ஆகிறது கிடையாது. யார் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு புதிதாக சிந்தித்து நேர்மையாக செயல்படுகிறார்களோ, ஆன்மீக வழியில் பயணிக்கிறார்களோ, அவர்கள் கண்டிப்பா ஒரு நாள் கோடீஸ்வரராக முடியும். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை சந்தோஷங்களையும் அனுபவிக்க தகுதியானவர் அவர். அதனால அதிர்ஷ்டத்துக்காக காத்திருப்பதை விட ஆன்மீக வழியில் பயணித்து உண்மையை உழைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா எந்த துறையில வேண்டுமானாலும் ஈடுபட்டு கோடீஸ்வரராக முடியும். அதனால என் அன்பு மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் கண்டிப்பா அந்த அமைப்பு இருக்கு. இந்த ஆண்டு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா மிகப்பெரிய இடத்தை நீங்க பிடிக்கலாம். இந்த காலகட்டத்துல அதிகமா பாதிக்கப்பட்டிருப்பது பணம். கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைன்னா நமக்கு வர வேண்டிய பணம் வராம இருந்திருக்கலாம். நம்ம வாழ்க்கையில எவ்வளவுதான் பிரச்சனையை நம்ம சந்திச்சிருப்போம், ஆனா இந்த பிரச்சனையை சந்திச்சா மட்டும் நம்மளால தாங்கவே முடியாது. கோபம் வரும், மனக்குழப்பம் வரும், மன உளைச்சல் வரும். நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு நமக்கு தெரியாம போயிடும் உச்சக்கட்ட சூழ்நிலையில. அப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வர வேண்டிய பணம், சம்பள பணமோ அல்லது கமிஷன் பணமோ அல்லது வெளிநாட்டு பணம், கான்ட்ராக்ட் பணம், அட்வான்ஸ் தொகை, மீதி தொகை, நம்ம கடனா கொடுத்த பணம், இந்த பணம்லாம் நம்ம கைக்கு வரணும் அப்படின்னா பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கணும், இல்லைன்னா அடியாள் வச்சிருக்கணும். அப்ப அடியாள் வச்சு அவங்கள மிரட்டி அவங்களுடைய சாபத்தை வாங்குறோம் அப்படின்னு வச்சுங்களேன், அப்ப நம்ம கொடுத்ததுக்கான பலனே நமக்கு கிடைக்காது. ஏன்னா நம்ம ஏதோ ஒரு உதவிக்காக கொடுத்தோம், அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்காம பாவத்தை நம்ம சேர்த்துப்போம் அவர்களுடைய சாபம் நம்ம வாங்கினோம்னா. அப்ப அவர்களை நம்பிதான் நம்ம பணத்தை கொடுக்குறோம், இல்லை நம்பிதான் நம்ம பணத்தை வாங்குறோம். ஏதோ ஒரு கெட்ட நேரம் வாங்கின பணத்தை அவங்களால கொடுக்க முடியல. அப்போ அவங்கள மிரட்டி நம்ம பணம் வசூல் பண்ணவும் முடியல. அப்போ மிரட்டாம அவங்கள கஷ்டப்படுத்தாம அவங்களாவே நம்ம கைக்கு பணத்தை கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு பரிகாரம் இருக்கு. இது முக்கியமான பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. அந்த பணத்தை அவர்களாகவே கொண்டு வந்து நம்ம கைக்கு கொடுப்பாங்க. அப்போ என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பரிகாரம் உப்பு, வெந்தயம், கருப்பு எள் இந்த மூணையும் எடுத்துக்கிட்டு லைட்டாக இடிச்சுக்குங்க. இடித்து ஒரு வெள்ளை துணியில் கட்டி நம்ம வீட்டில் தென்மேற்கு மூலை இருக்கும், அந்த மூலையில் வச்சிருங்க. நம்ம கைக்கு அந்த பணம் வர வரைக்கும் அந்த மூலையிலே இருக்கட்டும். கண்டிப்பாக மிக விரைவில் வந்துடும். அடுத்த பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூவரசம் இலை. அந்த இலையை எடுத்து நல்லா கழுவிக்கிங்க. அந்த இலையை அப்புறம் காய வச்சிருங்க. காய வச்சுட்டு பூஜை அறையில விளக்கேற்றி அந்த பூவரச இலைக்கு மேலே நீங்கள் யாருக்கிட்ட கடன் கொடுத்தீங்களோ அவர்களுடைய பெயர் எழுதுங்க. எவ்வளவு கடன் கொடுத்தீங்க அந்த பணத்தையும் எழுதுங்க எவ்வளவுன்னு. ஒரு நீல நிற பேனாவால இதை எழுதுங்க. கருப்பு நிற பேனாவால கண்டிப்பா எழுதிடாதீங்க. அப்ப அந்த தொகையை எழுதிட்டு அவங்க பேரை எழுதிட்டு ஒரு பச்சை கற்பூரத்தை உள்ள வச்சிருங்க. ஏன்னா பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது மிக சக்தி வாய்ந்தது. பணம் எங்க இருந்தாலும் அது இழுத்து கொடுத்துரும். இந்த பச்சை கற்பூரத்துக்கு நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். சுத்தமான பச்சை கற்பூரம் நம்ம வீட்டில் பயன்படுத்தினோம்னா கண்டிப்பா பணம் கொட்டும். அதனால இந்த பச்சை கற்பூரம் உங்களுக்கு ஒரிஜினலா எங்கேயும் கிடைக்கல அப்படின்னா, குறைவான விலையில கிடைக்கல அப்படின்னா, நம்ம சொன்ன மாதிரி இந்த Goodbaby அவங்கள்ட்ட வாங்கிக்கிங்க. கண்டிப்பா பியூரான பச்சை கற்பூரம் அவங்கள்ட்ட இருக்கு. அப்ப அந்த பச்சை கற்பூரத்தை அது உள்ள வச்சு அப்படியே கீயாம போகாம அப்படியே சுருட்டிக்கிங்க. சுருட்டிவிட்டு உங்களுடைய குலதெய்வம் இருக்கும் பூஜை அறையில, அந்த குலதெய்வம் பக்கத்துல வச்சிருங்க. இப்போ போட்டோ இருக்கு அப்படின்னா அதனுடைய காலடியில வச்சிருங்க. இந்த குலதெய்வம் தான் இந்த பணம் திரும்பி வாங்கி கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குது. இந்த குலதெய்வத்துக்கு தான் இருக்குது. அப்ப நம்ம குலதெய்வத்தை சரணாகதி அடைஞ்சிருவோம். இப்ப ஆயிரம் ரெண்டாயிரம்னா பரவாயில்ல, இப்ப லட்சக்கணக்கில் வர வேண்டிய பணம் இருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம இது மாதிரியான பரிகாரங்கள்லாம் செஞ்சுதான் ஆகணும். அப்ப இந்த பரிகாரத்தை அரைகுறையா செஞ்சிடாதீங்க, அரைகுறை மனசோட செஞ்சிடாதீங்க. என்னைக்குமே பரிகாரத்துக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. ஏன்னா அன்னைக்கு அந்த காலத்துல முனிவர்கள் எல்லாம், ஞானிகள்லாம், சித்தர்கள்லாம் செஞ்ச பரிகாரங்கள் இது. இன்னைக்கு பணத்தை பயன்படுத்துறோம், அன்னைக்கு செல்வங்கள், அன்னைக்கு அவர்களுக்கு தேவையான செல்வங்கள்லாம் வரணும்னா இந்த பரிகாரத்தை பயன்படுத்தி இருப்பார்கள். அப்ப அந்த இலையை நம்ம அடிக்கடி மாத்தணுங்கிறதுலாம் இல்லை. கண்டிப்பா அந்த பணம் உங்க கைக்கு வர வரைக்கும் அந்த இலை அங்கேயே இருக்கட்டும். தினமும் பூஜை அறையில போய் கடன் வசூலாகணும் அப்படின்னு மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிங்க, அவ்வளவுதான். அப்ப நீங்க கடன் கொடுத்தவங்க வேணும்னே கடனை திருப்பி தரலன்னாலும், இல்லைன்னா அவர்களுடைய சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்க முடியலனாலும், ஏதாவது ஒரு வகையில இதன் மூலியமா நல்லது நடந்து உங்கள் பணம் உங்கள் கைக்கு கண்டிப்பா வந்து சேர்ந்துரும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது இந்த பரிகாரம். அப்ப அவரே கொண்டு வந்து உங்க கையில கொடுத்துருவார். சரி, இந்த ரெண்டு விஷயத்த பாத்தீங்க. அப்பவும் நம்ம கொடுத்த பணம் நம்ம கைக்கு வரல, எவ்வளதோ விஷயம் பண்ணி நம்ம கைக்கு வரல அப்படின்னா கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. அப்போ கவலைப்பட்டீங்கன்னா நமக்கு மன உளைச்சல் வரும், நம்ம கோவப்படுவோம், ஆத்திரப்படுவோம், அவங்ககிட்ட வம்பிழுத்து சண்டை பிடிச்சி கோர்ட்டு ஜெயில் அப்படி போவோம். இல்லைன்னா நம்ம தற்கொலை பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ ரொம்ப அமைதியாக இருக்க வேண்டிய விஷயம். ஏன்னா சில அடிப்படை பிரபஞ்ச நியதின்னு ஒன்று இருக்குது, இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த கடன் திரும்ப வரல, நமக்கு சேர வேண்டிய பணம் திரும்ப வரல அப்படின்னா ஒரு அடிப்படை நியதி இருக்கு, அது என்னன்னு தெரிஞ்சுங்க. ஒருவர் உழைத்த உழைப்பினால் சேர்த்த பணம் எந்த வகையிலும் வீண் போகாது அப்படிங்கிறது பிரபஞ்ச விதி. அது பணமா திருப்பி வரலனாலும் ஏதாவது ஒரு வகையில நல்லதா வந்து உங்க கைக்கு சேரும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய உடல் நலனோ அல்லது உங்களுடைய சந்ததியினருக்கு உடல்நலன் சரியில்லை அப்படின்னா அல்லது நிலைமை சரியில்லை அப்படின்னா ஏதாவது ஒரு கஷ்டப்படுற காலத்துல அந்த பணம் கண்டிப்பா உங்க கைக்கு வந்து சேரும். அது பணமா மட்டும் இல்ல, செல்வங்களா, சொத்தா, புதையலா, அதிர்ஷ்டமா உங்க கைக்கு வந்து கண்டிப்பா சேரும். நீங்க இழந்தது அஞ்சு லட்சமா இருக்கலாம், ஆனா ஐம்பது லட்சம் மதிப்புடைய செல்வங்கள் உங்க கைக்கு வந்து சேரும். நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம், அந்த நினைவு, அதாவது நீங்க ஏமாற்றம் அடைந்த நேரமோ அல்லது துரோகம் அடைந்த நேரமோ உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா அதனால போனதை நினைச்சு கவலைப்படாம மனம் சோர்வடையாம தொடர்ந்து திரும்ப கொடுக்க கொஞ்சம் அவகாசம் கொடுத்துக்கிட்டே இருங்க. அவகாசம் கொடுத்தாலும் வரலையா பரவாயில்ல, அந்த பணத்தை நம்ம எப்படி உழைச்சி மறுபடியும் கொண்டு வரலாம் அப்படின்னு புதிய முயற்சியில ஈடுபடுங்க. உங்கள் மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது நம்ம இழந்தது அஞ்சு லட்சம், ஆனா ஐம்பது லட்சத்தை நான் சம்பாதிப்பேன், அது என்னால முடியும் அப்படின்னு அந்த ஞாபகம் வரும்போதெல்லாம் நீங்கள் சபதம் எடுங்கள். அதை சவாலாக மாற்றும் போது கண்டிப்பா வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள் நண்பர்களே.